கம்ப்யூட்டர் சாமி ஒன்று எரியவே இல்லையே.
ஒன்று எரியல தான், ஒன்று வைக்கல, ஒன்று கொளுத்தல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எனக்கு வீடியோ போக டைம் கிடச்சிது. எப்படி இருக்கீங்க எல்லாம்? அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி பண்ண இந்த வீடியோவை வந்து இப்போ தான் என்னால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணவே முடிஞ்சுது.
பிரியாணி வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறேன்னு கடைசியில் பொரிய போட்டீங்க.
அது என்னென்னா, நீ அவ்வளோ பெரிய பிஸியான ஆளான்லாம் இல்லை. இனிமேல் நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்லேயும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நான் ஸ்டடீஸ் வேறு, இந்த டிஎன்பிசிலாம் வேறு படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நான் இந்த எடிட்டிங் ஃபோன் நோண்டுறது இந்தமாரி இதெல்லாம் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
நீ இறங்காதடா, கத்தியா இருக்குடா.
ஸோ அதனால் அப்போ பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துட்டேன், ரொம்பவே டைம் எடுத்துட்டேன். So sorry for the delay.
தெரியல.
So இந்த வீடியோ ஃபுல்லாக செம்ம காமெடியாக இருக்கும், கொஞ்சம் பாருங்கள். இது வந்து அப்படியே வீடை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் சும்மா ஒரு ரவுண்டு, ஒரு விஷயமா வெளியில் போனோம் நானும் சிச்சிலாம்.
தெரியல.
ஸோ இந்த தென்னந்தோப்பு, அப்புறம் சைடில் ஃபுல்லாக செடிங்களாம் இருக்கும். அப்புறம் அந்த போகும்போதே ஒரு தாத்தா வந்து ஆடுங்களை மேய்ச்சிட்டு போகிற, இதெல்லாம் சிட்டிக்குள்ளே பார்க்க முடியாது, எல்லாம் அந்த சைடு தான்.
ஆ
அப்புறம் இது ஒரு சிவன் கோவில், ஆமாம் சிவன் கோவில் தான். அடுத்தது இது நெல் வயல், பனைமரம், தென்னை மா தென்னந்தோப்பு, இது மாடு, இதெல்லாம் வந்து நம்ம சிட்டியில் வந்து பார்க்கறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
இதான் கரெக்டு.
இது வந்து ஈபி ஃபுல்லாக நல்லா இருந்தது பார்க்கவே. இது இதில் கேமராவில் பார்க்க ரொம்ப குட்டியாக தெரியுது. இது வந்து நான் பைக்கில் போகும்போது பார்க்கும்போது செம கிளாஸாக இருந்தது. அது என்னென்னா, இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பெரிய இடம் தெரியுமா? ஆனால் இந்த டோட்டல் அவங்க கிராமத்துக்கும் சரி அந்த ஊருக்கும் சரி பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. தென் அதுக்கப்புறமேட்டு அப்படி இப்படின்னு ஊரை சுற்றிட்டு ஈவினிங் வந்துட்டோம்.
சின்ன இங்க பாரு, இப்படி பாத்தியா? இவனை பாத்தியா?
அடிவாங்க.
நாளைக்கு ரெடி ஆயினுங்கிறாரு.
கீழே விடாத, கீழே விடாத சின்ன.
யாரு இந்த பீஸை நம்பி நீ அதை காப்பாத்துற?
அது கடி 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 கோழி கோழி ஐ
நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, கிட்ட வைய.
இந்தா, கத்துச்சுன்னா அவர் அலறி ஓடுவார். இப்போ
நீ ஓடு.
நீ பேசு, நீ பேசு. நாளைக்கு நாளைக்கு எனக்கு வருவியா? சிக்கன் பீஸா வருவியான்னு கேளு, இல்ல சிக்கன் ஃபிங்கரா வருவியான்னு கேளு.
தோரா தோரா
நீ கேளு.
கையில் அதோட இன்னைக்கு தான் பிடிக்கிறேன்.
ஆ, கம்பீரமாக்குறாரு.
ரத்தமா அது?
கேளு, போ. எழுந்துருவா, எழுந்துரு. அங்க பேர் பாக்குறா பேர். நீ அவன்கிட்ட பேச, அவன்கிட்ட பேசுனா
ஐ
குழம்பு சூடு பண்ணிட்டியா?
நான் பண்ணிட்டேன். இந்தாடா.
அது ஓடி ஓடி.
இது என்ன இது? இது எதுவுமே அசர மாட்டுது. முத்தா கொடு உனக்கு, முத்தா கொடு. நாளைக்கு இவன் உனக்கு சோறு போட போறா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கோ, ஹாய் சொல்று, ஹாய் சொல்லு. இந்த பாரு, தலை தூக்கி இந்த பாரு, மாமா மாமா இங்க பாரு, அழகா அழகா வந்து
தலை அசையல, உடம்பு மட்டும் தான் அசையுது.
அப்படியா? அது எவ்வளோ அழகா வச்சுருக்குது வேற தலைய.
வெட்டி தலை
அதுல முந்திரி பா இதெல்லாம் வறுக்கணுமா? சேமியாவா? ஃபர்ஸ்ட் முந்திரி திராட்சை வறுத்துறது தானே?
விஜே நினப்பு.
கிட்ட வந்து கவர் பண்ணணும் சித்தா.
வரக்கல முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே போச்சு.
அதான் நினைக்குது.
உடைக்க கூடாதுன்றீங்க.
உடைக்க வேணாம்னு சொல்ல, நொறுக்க வேணாம்னு தான் சொன்னது.
நொறுக்குறது தான் உடைக்கிறது தான் நொறுக்குறது.
ஏய் நீ நீ துணி வச்சு புடியேன்.
கேட்க வீடியோ மட்டும் எடுக்கிறத சொல்ல மாட்டியா?
அந்த சக்கரை டப்பா
இந்த வாரம் வரோம்.
ஆயிடுச்சு.
இந்த ஒன்றும் தண்ணிலாம் ஊற்றணும், இது பால்லாம் ஊற்றணும்.
ஓ, அது என்னது?
ஏலக்காய் ஏலக்காய் தான் சக்கரையில் போட்டு
ஏலக்காய், திராட்சை. திராட்சை போடல,
போடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க, ரொம்ப அதெல்லாம் சொல்லக்கூடாது.
தண்ணி ஊற்றணும்.
எதுக்கும் ஒரு கேமரா தான் வாங்கணும். அப்போ
அவ்வளோதான், நான் ஏப்ப மாட்டேன். ஏப்பனா நான் நான் தாங்க பலியாடு.
உன் கூட சேர்ந்த நானும் கெட்டு போயிட்டேன்.
அப்பா எவ்வளோ அழகாக தெரியுது ஜூம் பண்ணோன்னே. நெய் கொஞ்சமாக தான் ஊற்றணும் போல், அது சும்மா வறக்கிறதுக்கு மட்டும்தான் இல்லை.
ஊற்றணும் வறுக்கிறது மட்டும்தாங்க.
இப்போ திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து செய்வோம்.
துணியில் துடைக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது வீடியோ. நிறைய அஞ்சு துட்டு வேலையெல்லாம் நடக்கும், அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது. எடிட் பண்ணி நல்லதை மட்டும் போடணும். என்ன உடம்பா டீ இருக்கு கொடுப்பாங்க.
அப்புறம் சரி.
நடிகை தானா? நடிகை நடிகை தானா?
பாரு பாப்பா, பார்த்துட்டியா? ஓகே.
போகுது.
சுடு தண்ணியில் கிண்டணும். அது வரைக்கும் இதை வறக்கணும்.
பொறுக்கு பொறுக்கணும். பொறுமை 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 ஆட்டுது.
சும்மா ஆறி போன கலர்றதுக்கு இவ்வளோ சீனா?
இவர் தான் சமையல் மாஸ்டர்.
குடிச்சிருவா.
நானும் பண்றேன்.
எனக்கு முதல்ல நான் செய்யறதுக்கு முதல் முதல்ல எதனா சொதப்பிச்சுனாக்கா நந்தி தான் கேட்கணும், எனக்காகாதீங்கப்பா.
கொழுக்கட்டைக்கு ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு சித்தி பண்ணதை வந்து ஃபைனலாக டேஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
நைனா, ஆ போயிட்டா போயிட்டா.